வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். புதுச்சேரியில் உள்ள 80 நீர்நிலைகளை பாதுகாத்து புதுச்சேரிக்கு குடிநீர் தேவை மற்றும் விவசாய தேவைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும். ஆளுநர் கைலாஷ்நாதன் தகவல். மற்றும் வெளிநாடுகளில் கால் சென்டர் நடத்தி கோடிக்கணக்கில் மோசடி செய்த 7 பேரை கைது செய்த சைபர் கிரைம் காவல்துறையினர். அவர்களிடம் இருந்து சொகுசு கார், கம்ப்யூட்டர்கள் உட்பட 1 கோடி மதிப்பிலான பொருட்கள் பறிமுதல். உயில் மோசடி செய்யப்பட்ட வழக்கில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றிய காவலாளியை சிபிசிஐடி காவல்துறையினர் கைது செய்தனர். தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்த இருவரை கைது செய்த காவல்துறையினர். அவர்களிடம் இருந்து ரூபாய் 1,30,000 மதிப்பிலான போதை வஸ்துக்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் உள்ள 80 நீர்நிலைகளை பாதுகாத்து புதுச்சேரிக்கு குடிநீர் தேவை மற்றும் விவசாய தேவைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என்று ஏரிகளை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் இன்று கோர்க்காடு ஏரியினை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்பொழுது அங்கு குடியிருந்த பொதுமக்கள் தங்களது குறைகளை துணைநிலை ஆளுநரிடம் தெரிவிக்க விடாமல் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கிருந்து பெண்கள் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை முற்றுகையிட்டு ஏரிக்கரையோரம் உள்ள தங்களது வீடுகளில் மழைக்காலங்களில் தண்ணீர் புகுந்து பாதிக்கப்படுவதாகவும் அதிகாரிகள் எங்கள் பகுதியை வந்து பார்வையிடுவதில்லை என சரமாரியாக குற்றம் சாட்டினர். மேலும் மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும், நியாய விலை கடைகளை திறக்க வேண்டும் என தெரிவித்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆளுநர் கைலாஷ்நாதன், புதுச்சேரியில் உள்ள நீர்நிலைகளை தொடர்ந்து ஆய்வு செய்து வருவதாகவும் புதுச்சேரியில் உள்ள 80 நீர்நிலைகளை பாதுகாத்து புதுச்சேரிக்கு குடிநீர் தேவை மற்றும் விவசாய தேவைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என்றும் ஏரிகளை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் கால் சென்டர் நடத்தி கோடிக்கணக்கில் மோசடி செய்த 7 நபர்களை கைது செய்த சைபர் கிரைம் காவல்துறையினர் அவர்களிடம் இருந்து சொகுசு கார், கம்ப்யூட்டர் உட்பட 1 கோடி மதிப்பிலான பொருட்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கோகிலா. இவர் இணையதளத்தில் குளோபல் சாப்ட்வேர் சொல்யூஷன் என்ற டிரேடிங் கம்பெனியின் விளம்பரத்தை பார்த்து பல்வேறு தவணைகளாக ரூபாய் 18 லட்சம் அனுப்பி ஏமாந்துள்ளார். இது தொடர்பாக கோகிலா அளித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மோசடியில் ஈடுபட்டவர்கள் பெங்களூர் மற்றும் நெய்வேலியைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து இன்ஸ்பெக்டர் கீர்த்தி தியாகராஜன் தலைமையிலான காவல்துறையினர் பெங்களூர் சென்று குற்றவாளிகளான பெங்களூரைச் சேர்ந்த முகமது அன்சர், அகமது, பிரவீன் மற்றும் நெய்வேலியைச் சேர்ந்த ஜெகதீஷ், ராமச்சந்திரன், பிரேமனா ராஜ் ஆகிய 7 பேரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் இந்தியா, துபாய், ஹாங்காங், தாய்லாந்து உட்பட வெளிநாடுகளில் கால் சென்டர்கள் அமைத்து கோடிக்கணக்கில் ஏமாற்றியது தெரியவந்தது. மேலும் இவர்களுக்கு செயல்பட்ட முக்கிய குற்றவாளியான நெய்வேலியைச் சேர்ந்த நௌசர்கான் அகமது என்பவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். மோசடிக்காரர்களிடம் இருந்து 4 சொகுசு கார், ஒரு விலை உயர்ந்த பைக், வேன், கம்ப்யூட்டர், கிரெடிட் கார்டுகள், டெபிட் கார்டுகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். உயில் மோசடி செய்யப்பட்ட வழக்கில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றிய காவலாளியை சிபிசிஐடி காவல்துறையினர் கைது செய்தனர். புதுச்சேரியில் பத்திரப்பதிவு துறையில் உயில்களை போலி ஆவணம் மூலம் தயாரித்து பத்திரப்பதிவு மோசடி செய்து நிலங்கள் அபகரிக்கப்பட்டதாக புகார்கள் எழுந்தன. காமாட்சியம்மன் கோவில் நிலம் அபகரிப்பில் சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரித்த போது உயில் மோசடி மூலம் நிலங்களுக்கு பத்திரப்பதிவு நடைபெற்றது தெரியவந்தது. இதனை அடுத்து உழவர்கரை சார் பதிவாளர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நடைபெற்ற சோதனையில் கடந்த 1980ஆம் ஆண்டு முதல் 2001ஆம் ஆண்டு வரையில் 9 உயில்கள் திருத்தப்பட்டு போலி ஆவணம் தயாரித்து நிலங்கள் பத்திரப்பதிவு செய்திருப்பது கண்டறியப்பட்டது. புதுச்சேரியில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்த இருவரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடம் இருந்து ரூபாய் 1,30,000 மதிப்பிலான போதை வஸ்துக்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி குருசுகுப்பம் பகுதியில் சிறுவர்கள், மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து உதவி ஆய்வாளர் சிவபிரகாசம் தலைமையிலான காவல்துறையினர் அப்பகுதிக்கு சென்று அங்குள்ள கடைகளில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த தீஷித் என்பவர் சிறுவர்களுக்கு புகையிலை பொருட்களை விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து காவல்துறையினர் அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் இருந்து ரூபாய் 1,20,000 மதிப்புள்ள புகையிலை பொருட்கள் மற்றும் ரூபாய் 10,000 பணத்தை பறிமுதல் செய்தனர். இதேபோல் வில்லியனூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம் பகுதியில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்த பாபு என்பவரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடம் இருந்து 17 கிலோ புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்தனர். பாகூர் தொகுதியில் அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற வேண்டும், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாகூர் பகுதியில் புதிய தொழிற்சாலைகள் அமைக்க வேண்டும், புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கிட வேண்டும், பாகூர் பகுதியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை உருவாக்கிட வேண்டும், 10,000த்திற்கும் மேற்பட்ட அரசு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பாகூர் அரசு மருத்துவமனையை சமுதாய நல மையமாக மாற்ற வேண்டும், புதுச்சேரி இளைஞர்களுக்கு வேலையில்லா கால நிவாரணமாக ரூபாய் 5000 வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் பாகூர் இடைக்கமிட்டி சார்பில் பாகூர் பெரிய கோவில் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாகூர் கொம்யூன் தலைவர் அஜித்குமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில தலைவர் கௌசிகன், மாநில செயலாளர் சஞ்சய் சேகரன், மாநில பொருளாளர் ரஞ்சித்குமார் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இதில் பிரசாந்த்குமார், பாகூர் கொம்யூன் செயலாளர் ஜெயராஜ், மாநில குழு உறுப்பினர் சிந்து விளக்க உரையாற்றினர். இறுதியாக தனலட்சுமி உட்பட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியிலிருந்து சென்னை நோக்கி சென்ற தமிழக பேருந்து சிவாஜி சிலை அருகே சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்குள்ளானது தொடர்பாக போக்குவரத்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலை செல்லும் வழியில் லாஸ்பேட்டை அருகே சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த தமிழ்நாடு பேருந்து திடீரென 3 இருசக்கர வாகனங்கள் மீது அடுத்தடுத்து மோதி விபத்திற்குள்ளானது. இதில் 2 இருசக்கர வாகனங்கள் பேருந்திற்கு அடியில் சிக்கின. இருசக்கர வாகனங்களில் வந்தவர்கள் தூக்கி வீசப்பட்ட நிலையில் பிரேக் பிடிக்காத காரணத்தினால் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்தை அதன் ஓட்டுநர் துரிதமாக இயக்கியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் இருசக்கர வாகனங்களில் வந்தவர்கள் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக நூலிழையில் உயிர் தப்பினர். இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போக்குவரத்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் உங்கள் C. news YouTube சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.